ஏன் சீமான் அண்ணா இப்படி பண்ணுறீங்க? உங்களை ரொம்ப நல்லவர் நம்பிட்டு இருந்தோம். இந்த சீமானுக்கு என்னதான் ஆச்சு டிஎம்கே பார்த்ததுக்கப்புறம் தெரியலங்க. இந்த அரசியலே ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப செல்ஃபிஷாக இருக்காங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், இப்போது சீமான் இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் போட்டிருக்காங்க. விஜயை பற்றி சொல்லாத குறை இல்லைங்க, நடிகன் அப்படி இப்படின்னு போட்டு தாக்கிட்டே இருக்காரு. என்னதான் பிரச்சனை உனக்கு? ஜெயிக்கவும் மாட்ட. கட்சி நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து அதில் அங்கே உள்ள பசங்களை தொண்டர்களெல்லாம் ஏமாற்றி ஏமாற்றி திரள் நிதின்னு சொல்லிட்டு நிறைய ஃபண்டெல்லாம் வாங்கி சொந்தமாக காசு சம்பாதிச்சு நல்ல பெரிய வீடு கட்டி பெரிய கார் வாங்கி அந்த நாம் தமிழ் கட்சியில் இருக்கிற பசங்க பட்டினியும் வேலையிலும் விட்டுட்டு காலேஜ் படிக்கிற பசங்கெல்லாம் நம்பி வர்றாங்க. ஏன் ஏன் இப்படி ஏமாத்துற? உண்மையிலே சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு உனக்கு சுத்தமாக கிடையாதுன்னு தெரியும். ஒரு எம்எல்ஏ ஆகணும்னு கூட நம்பிக்கை இல்லைன்னு தெரியும். அதாவது எலெக்ஷன் வரும்போ என்ன பண்ணுறான்னா, எலெக்ஷன் வரும்போ அந்த பார்ட்டிக்கிட்ட சொல்லுவான், நான் அவனை பற்றி பேசுகிறேன், எனக்கு இத்தனை கோடி தந்தால் நான் அவனை பற்றி பேசுகிறேன், இத்தனை கோடி தந்தால் நான் இவனை பற்றி பேசுகிறேன். நல்லா சம்பாதிக்கிறான் ஐயா, கட்சியை வளர்த்துறது இல்லை, அவன் நல்லா வளர்றான். சாட்டை துரைமுருகன் அவனும் நல்லா வளர்றான். அவன் என்ன செய்கிறான், இந்த திரள் நிதியில் கொஞ்சம் சாட்டையும் எடுக்கிறானா, அங்கே வந்து யூடியூப் சேனல்ல நல்லா வருமானம் கிடைக்குதா. முட்டாளுங்கன்னா கூட இருக்கான் பாருங்க தொண்டர்கள். அதே மாதிரி நிறைய பேருங்க சீமானுக்கு ஓட்டு போடுவேன் ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டு திரியிறாங்க பாருங்க நிறைய பசங்க. அவங்கள தாங்க, இவங்களுக்கெல்லாம் சுத்தமாக அறிவே கிடையாதாங்க. இவங்களோட இந்த ஆள் ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறான். ஒரு நாள் தம்பி தம்பின்னுவான், இன்னொரு நாள் வந்து விஜய் காரி துப்புறான். சாட்டை துரைமுருகன் விஜய் படம் அப்படியே செம்மையாக இருக்குது சூப்பராக இருக்குன்னு ஒரு வருஷம் முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ விஜய் படத்தை காரி காரி துப்புறான், விஜய் பற்றி அசிங்கமாக பேசுகிறேன். இவங்கெல்லாம் என்ன மனுஷங்களாடா நீங்கள்? நீங்கள் ஒரு அரசியலில் ஜெயிக்க கூட இல்லை, நீங்கள் இப்படி பேசுறீங்க. நீ உங்கள் கையிலெல்லாம் தமிழ்நாட்டை கொடுத்தா என்ன ஆயிடும் நினச்சி பாருங்க, நாசம் பண்ணிடுவாங்க. கொஞ்சம் கூட இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறவங்க கையிலேயாங்க இந்த தமிழ்நாட்டை கொடுக்கறது, நினச்சி பாருங்க. சரியான என்ன சொல்றதுங்க, ஹிப்போக்ரேட் இல்லை, அது கூட சொல்ல முடியாது. இந்த அவுல்னு சொல்லுவாங்க, ஒரு பேர்ட் இருக்குது தெரியுமாங்க, ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு கேரக்டர் காமிக்கும். இதில் வேற பிரபாகரன் பேர் எப்போ பார்த்தாலும் என் தலைவன் பிரபாகரன் என் தலைவன் பிரபாகரன் சொல்லிட்டு அவர் பேரை வாங்கி, அவர் மட்டும் உயிரோடு இருந்தாலும் சீமானா அப்படியே சுட்டே கொண்டிருப்பாங்க. என்னடா பேசுகிறாங்க இவங்கெல்லாம். பிரபாகரன் எவ்வளோ பெரிய ஆள், அவங்கள பற்றி அவரை தலைவனாக வச்சுட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. அவரெல்லாம் என்னதான் ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருந்தாலும் உண்மையை பேசுகிற ஜாதி. இவர் உண்மையை தவிர பாக்கி எல்லாமே பேசுவாங்க.
ரொம்ப அநியாயங்க. இந்த நம்ம டிஎம்கே ஏடிஎம்கே இல்லைன்னா யாரை வேணாலும் நம்பலாங்க. ஆனால் சத்தியமாக இந்த சீமானை மட்டும் நம்பிடாதீங்க. தயவு செய்து ஒரு ஓட்டு கூட அந்த நாம் தமிழ் இந்த மக்கள்லேருந்து ஒரு ஓட்டு கூட போகக்கூடாதுங்க. ஏன்னா அவ்வளோ ஏமாத்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அவங்க பின்னாடி இருந்து. நல்லா தெரியுது, ஓப்பனாக தெரியுது. ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் அவர் பேசுறது எல்லாமே விஜய் ஆப்போசிட்டாக தான். எவ்வளோ காசு அப்போ கொடுத்துருப்பாங்க டிஎம்கே, நினச்சி பாருங்க, எவ்வளோ காசு கொடுத்துருப்பாங்க. தயவு செய்து மக்களே ஒன்று சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்பாதீங்க சீமானை, சுத்தமாக நம்பாதீங்க.